வணக்கம். என்றென்றும் இளமையோடு இருக்கணும், மரணத்தையே வெல்லணும். ம் இது மனுஷங்களுக்கு ரொம்ப காலமா இருக்கிற ஒரு பெரிய ஆசை இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
இது வெறும் கனவா இல்ல நிஜமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இன்னைக்கு நாம இத பத்தி தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். Salem Kuppuswamy ஐயா அவர்கள் Vallalar ஓட போதனைகளை விளக்கி பேசின ஒரு சொற்பொழிவை வச்சுதான் இந்த அலசல். குறிப்பா என்றே எனினும் இளமையோடு இருக்க நன்றே தரும் ஞானமா மருந்தே, இந்த வரியில என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆமா, இந்த சொற்பொழிவோட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பேச்சாளர் வந்து Vallalar ஓட அந்த காலத்து ஞானத்துக்கும் இன்னைக்கு நவீன விஞ்ஞானம் பேசுற லாஞ்சவிட்டி, ஆன்டி ஏஜிங் இதுக்கெல்லாம் ஒரு லிங்க் போட முயற்சி பண்றாரு.
ஓ, அப்படியா?
டேவிட் சின்க்ளேர், ரே கர்ஸ்வெல் மாதிரி ஆட்கள் இப்போ ஆராய்ச்சி பண்றத Vallalar நூத்தி ஐம்பது வருஷம் முன்னாடியே அவர் அனுபவத்திலே சொல்லிட்டாருங்கிறது தான் பேச்சாளர் பாயிண்ட்.
இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. Vallalar ஐ நாம ஒரு பெரிய ஞானி, கருணை உருவம்னு பார்க்கறோம். ஆனா அவரை ஒரு விஞ்ஞானின்னு சொல்றது, அதுவும் இப்ப இருக்கிற விஞ்ஞானத்தோட கம்பேர் பண்றது, பேச்சாளர் எதனால இப்படி சொல்றாரு?
பேச்சாளர் என்ன சொல்றாருன்னா, Vallalar வெறும் தத்துவம் மட்டும் சொல்லல, அவர் தன்னோட உடம்புலயே நடந்த மாற்றங்களை ரொம்ப ரொம்ப துல்லியமா பதிவு செஞ்சிருக்காரு.
உடம்புல நடந்த மாற்றங்களையா?
ஆமா, சொற்பொழிவு சொல்ற மாதிரி ஒரு முப்பத்தொன்பது விதமான மியூட்டேஷன்கள், அதாவது நம்ம உடம்போட அடிப்படை விஷயங்களை நடந்த பெரிய மாற்றங்கள், அதை அவர் நோட் பண்ணி வச்சிருக்கார். டார்வின் வந்து மனுஷனோட அடுத்த பரிணாமத்தை கணிக்க முடியாதுன்னு சொன்னார் இல்லையா?
ஆமா.
அதோட இதை ஒப்பிட்டு சொல்றாரு பேச்சாளர். டார்வின் வந்து வெளியிருந்து பார்த்து சொன்னது, ஆனா Vallalar உடையது அவர் சொந்த உடம்பையே ஒரு லேப் மாதிரி யூஸ் பண்ணி அனுபவபூர்வமா கண்டுபிடிச்சது. இது ஒரு சயின்டிபிக் ரெக்கார்டு மாதிரின்னு பேச்சாளர்.
அடங்கப்பா, முப்பத்தொம்போது மாற்றங்கள் நம்புறதுக்கே கஷ்டமா இருக்கே. சரி, இந்த மாதிரி உடம்பு மாறுறது, இளமையா ஆகுறது, இதெல்லாம் எப்படி முடியும்னு Vallalar நம்புனதா பேச்சாளர் சொல்றாரு. ஏதோ இயற்கையில இருந்து உதாரணம் சொன்னதா சொன்னீங்களே.
கரெக்ட். பேச்சாளர் இயற்கையில இருக்கிற சில உதாரணங்களை சொல்றாரு. இப்ப பாருங்க, டொரிடாப்சிஸ் டோர்னின்னு ஒரு ஜெல்லி மீன் இருக்கு.
ம்.
அது வயசாகி சாகுற நிலைமைக்கு போகும்போது திருப்பி தன்னோட லைஃப் சைக்கிளை ரிவர்ஸ் பண்ணி குழந்தை மாதிரி ஆயிடுமா. அதனால அதுக்கு சாகாவாரம் பெற்ற ஜெல்லி மீனுனே பேரு.
அப்படியா?
அதே மாதிரி நம்ம வீட்ல பாக்குற பல்லி, அதோட வால் கட்டாச்சுன்னா கொஞ்ச நாள்ல புது வால் முளைச்சிடுது இல்லையா?
ம்.
அந்த ரீஜெனரேட்டிவ் எபிலிட்டி அது அதோட செல்ஸ்ல இருக்கு. பேச்சாளர் என்ன சொல்றாருன்னா, இந்த பவர் ஒரு காலத்துல மனுஷங்க கிட்டயும் இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாமா? அப்ப ஏன் போச்சு? அதுக்கும் பேச்சாளர் ஏதாவது காரணம் சொன்னாரா?
சொன்னாரு. Vallalar ஓட கருத்தை வச்சு சொல்றாரு. புலால் உணவு தான் காரணம்னு.
புலால் உணவா?
ஆமா, மத்த உயிர்கள்ல கொன்னு அதோட மாமிசத்தை சாப்பிடுறதுனால மனுஷன் இயற்கையா இருந்த அந்த ரீஜெனரேஷன் பவரையும் நீண்ட ஆயுளையும் இழந்துட்டான்னு சொல்றாரு. இதனாலதான் Vallalar வந்து புலால் மறுத்தல், ஜீவ காருண்யம், அதாவது எல்லா உயிர்கிட்டயும் கருணை காட்டணும்னு ரொம்ப ரொம்ப வலியுறுத்தினாருன்னு பேச்சாளர் சொல்றாரு. ஜீவ காருண்யம் தான் பேசிக்குங்கிறாரு.
ஓ, இது வள்ளுவர் மார்க்கண்டேயர் பத்தி பேசினதோட எப்படி சேருது? அதையும் சொன்னதா ஞாபகம்.
ஆமா ஆமா, அதையும் அழகா கனெக்ட் பண்றாரு பேச்சாளர். திருவள்ளுவர் சாதலின் இன்னாததில்லைன்னு மரணம் கொடுமையானதுன்னு சொன்னாலும், அதே சமயம் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு கூற்றம் குதித்தலும் கைகூடும்னு சொல்றாரு.
ஆமா.
அதாவது விடாமுயற்சியா தவம் இல்லனா சரியான பயிற்சி செஞ்சா யமனிய கூட ஜெயிக்க முடியும்னு வள்ளுவர் சொல்றாரு. இத வள்ளலாரோட வழிக்கு லிங்க் பண்றாரு.
சரி.
மார்க்கண்டேயர் கதைக்கும் Vallalar ஒரு விளக்கம் கொடுத்ததா சொல்றாரு. நாம பொதுவா என்ன நினைப்போம்? மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை கட்டி புடிச்சு யமன்ட்ட இருந்து தப்பிச்சாருன்னு.
ஆமா, அதுதான் கதை.
ஆனா Vallalar பார்வையில அந்த சிவலிங்கம்ங்கிறது நம்ம புருவமத்திக்கு உள்ள நெற்றிக்கண் பகுதியில இருக்கிற அந்த ஒளிமயமான ஆன்மாதானா. அத ஆத்மலிங்கம்னு சொல்றாரு. மார்க்கண்டேயன் செஞ்சது அந்த உள் ஒளிய நல்லா கெட்டியா புடிச்சுக்கிட்டதுதான்.
ஓஹோ.
இருட்டோட வடிவமான யமனுக்கு ஒளி நிறைஞ்ச அந்த ஆன்மா இருக்கிற இடத்துக்குள்ள போக முடியாதாம். இது வந்து நம்ம உள்ளுக்குள்ள பாக்குற அகநோக்கு பயிற்சி எவ்ளோ முக்கியம், அந்த ஆன்மா ஒளிக்கு எவ்ளோ சக்தி இருக்குன்னு காட்டுதுன்னு பேச்சாளர் சொல்றாரு. இது வெறும் கதை இல்ல, இது ஒரு விஞ்ஞானம்ங்கிறாரு.
ஆஹா, உள்ள இருக்கிற ஒளிய புடிச்சுக்கிட்டா மரணத்தை ஜெயிக்கலாம். இது Vallalar பார்வை. சரி, மறுபடியும் அந்த முதல் வரிக்கு வருவோம். என்றே எனினும் இளமையோடு இருக்க நன்றே தரும் ஞானமா மருந்தே. இந்த ஞானமா மருந்து அப்படிங்கிறது என்ன? பேச்சாளர் முப்புன்னு ஒன்னு சொன்னாரே, வள்ளலாரோட சொந்த அனுபவத்தையும் சொன்னாரே, அத கொஞ்சம் விளக்குறீங்களா?
கண்டிப்பா. அந்த பாட்டுல வர நன்றுங்கிற வார்த்தை இருக்கே, அத பேச்சாளர் சும்மா நல்லதுன்னு எடுத்துக்கல. சித்தர்களோட பரிபாஷையில நன்றுனா முப்புன்னு ஒரு முக்கியமான காயகல்ப மருந்து குறிக்குமா.
முப்பு, அது என்னது?
இந்த முப்புங்கிறது சித்த மருத்துவத்தோட ஒரு பெரிய ரகசியம் மாதிரி. அது உடம்ப அழியாம பாத்துக்கும், நோய போக்கும், வயசாகிறத நிறுத்தி இளமைய தரும், ஏன் மரணத்தையே ஜெயிக்கிற சக்தி அதுக்கு உண்டுன்னு சித்தர்கள் நம்புனாங்க. ஆனா அதை தயாரிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு, அதோட ரகசியம் யாருக்கும் சரியா தெரியலன்னு, நிறைய சித்தர்கள் அதுக்காகவே லைஃப் ஃபுல்லா முயற்சி பண்ணாங்கன்னு பேச்சாளர் சொல்றாரு.
அப்போ அந்த முப்பு தான் ஞானமா மருந்தா?
அது ஒரு பகுதிதான். பேச்சாளர் வள்ளலாரோட ஞான சரியைன்னு ஒரு நூல் இருக்கு, அதுல இருந்தும் கோட் பண்றாரு.
ஆ. ஆ.
அதுல Vallalar திரைந்து திரைந்து உளுத்தவரும் மீண்டும் இளமையடைந்திடலாம் அப்படின்னு பொதுவா சொல்றாராம்.
ம்.
அதாவது தோல் சுருங்கி உடம்பு தளர்ந்து போனவங்க கூட மறுபடியும் இளமையாகலாம்னு சொல்றாரு. இது ஜெனரல் ஸ்டேட்மெண்ட். ஆனா இதுக்கப்புறம் Vallalar தன்னோட சொந்த அனுபவத்தையே சொல்றாரு. திரைந்து நெகிழ்ந்த என் தோல் உடம்பும் செழும் பொன் உடம்பாய் திகழ்ந்ததே அப்படின்னு.
என்னது, பொன்னுடம்பா?
ஆமா, அவரோட சுருங்கி போன தளர்ந்த தோல் எல்லாம் போய் உடம்பு தங்க நிறமா ஜொலிக்க ஆரம்பிச்சதுன்னு அவரே எழுதி வச்சிருக்கிறத பேச்சாளர் சுட்டி காட்டுறாரு.
உடம்பு தங்கமா மாறுறதா? இது இது உருவகமா இல்ல நிஜமாவே பிசிக்கல் சேஞ்சா?
பேச்சாளர் ஏன் தங்கத்துக்கு இவ்ளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு? ஆயுளுக்கும் தங்கத்துக்கும் என்ன சம்பந்தம்னு சொன்னாரு?
இதுதான் இதுதான் பேச்சாளர் சொன்னதுலயே ரொம்ப யுனிக்கான, ஒருவேளை நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். Vallalar சொன்னதா பேச்சாளர் சொல்றது என்னன்னா, ஒருத்தரோட உடம்புல இருக்கிற தங்கத்தோட அளவு தான் அவரோட ஆயுளையே தீர்மானிக்குதாம்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, இது கேட்கவே ஆச்சரியமா தான் இருக்கு. உடம்புல ஒரு மாற்று தங்கம், அதாவது டுவெண்ட்டி ஃபோர்ல ஒரு பங்கு, கிட்டத்தட்ட ஒரு கேரட் கோல்டு இருந்தா அவங்களோட ஆயுஸ் பிரம்மாவோட ஆயுஸ்க்கு சமமா. அது கிட்டத்தட்ட நாலரை லட்சம் வருஷம்னு கணக்கு சொல்றாங்க. ரெண்டு மாற்று தங்கம் இருந்தா விஷ்ணுவோட ஆயுள், மூணு மாற்றுனா ருத்ரனோட ஆயுள்னு Vallalar ஏ அவரோட உரைநடை பகுதியில ஒரு கணக்கு கொடுத்திருக்கிறதா பேச்சாளர் சொல்றாரு.
நம்பவே முடியலையே. மனுஷன் உடம்புல தங்கம் இவ்ளோ பெரிய ரோல் ப்ளே பண்ணுதா?
பேச்சாளர் Vallalar ஓட இந்த டீச்சிங்க ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. இதனாலதான் நம்ம பொதுவா சொல்ற அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நாலு புருஷார்த்தங்களுக்கு பதிலா Vallalar ஏம சித்தி அப்படிங்கறது முதல் புருஷார்த்தமா வச்சாருன்னு பேச்சாளர் சொல்றாரு.
ஏம சித்தியா?
ஆமா, ஏமம்னா தங்கம், சித்தினா அதை அடையிற சக்தி. அதாவது தங்கத்தை உருவாக்குற இல்லனா உடம்ப தங்கமா மாத்துற ரசவாத சித்தி தான் முத குறிக்கோள்ங்கிறாரு. இதுல ரெண்டு வகை இருக்குன்னு சொல்றாரு. ஒன்னு வகார வித்த, இது பாதரச மாதிரி வெளியிருக்கிற பொருளை வச்சு தங்கம் செய்யறது, நாம பொதுவா நினைக்கிற அல்கெமி.
ம்.
இன்னொன்னு தகர வித்த, இதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம உடம்பையே, இந்த ஊன உடம்பையே ஒளி வீசுற அழியாத தங்க உடம்பா மாத்துறது.
இந்த தகர வித்தை தான் மரணமில்லா பெருவாழ்வுக்கு வழின்னு சொல்றாரா?
ஆமா, அதுதான் Vallalar ஓட அல்டிமேட் கோல்னு பேச்சாளர் சொல்றாரு. இதுக்கு ஆதாரமா வடலூர்ல சத்தியஞான சபை கட்டும்போது Vallalar ஒரு பெரிய பாத்திரத்துல இருந்த தண்ணிய தன்னோட பார்வையாலேயே நயன தீட்சை தங்க கட்டியா மாத்தி கொடுத்ததா சொல்றாங்க. இன்னொரு தடவை அவரை பார்க்க வந்த ஒரு வெள்ளக்கார ஆபீசரோட பிரம்ப தொட்டதும் ஸ்பரிசவாதம், அது தங்கமா மாறிடுச்சான். இந்த மாதிரி சில சம்பவங்களை பேச்சாளர் சொல்றாரு. இதெல்லாம் வெறும் கதை இல்ல, Vallalar ஓட பவரை காட்டுற நிகழ்வுகள்னு அவரு நினைக்கிறாரு.
திருக்குறள்ல வர்ற ஏமா புடைத்துங்கிற வார்த்தைக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குன்னாரு, அது எப்படி?
ஆமா, அதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட். திருக்குறள்ல ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமா புடைத்துன்னு ஒரு குறள் வருது இல்லையா?
ஆமா.
நாம பொதுவா அதுக்கு என்ன அர்த்தம் எடுத்துக்குவோம்? ஒரு பிறவில கத்துக்கிட்ட கல்வி ஏழு பிறவிக்கும் பாதுகாப்பு தரும்னு.
ம்.
ஆனா பேச்சாளர் ஏமாப்புங்கிற வார்த்தைக்கு நேரடி அர்த்தம் தங்கம்னு சொல்றாரு. ஒருமை கண்ணா ஒரே குறிக்கோளோட இருக்கிற கவனம், குறிப்பா புருவ மத்தியில நெற்றிக்கண்ல கத்துக்கிற கல்வின்னு சொல்றாரு. Vallalar இந்த உள்நிலை கல்விய திருச்சிற்றம்பல கல்வின்னு சொன்னதா சொல்றாரு.
ஓ.
அப்போ இந்த குறளோட அர்த்தம் என்னன்னா, அந்த நெற்றிக்கண் வழியா கத்துக்கிற உள்நிலை கல்வி ஒருத்தரோட உடம்புல இருக்கிற ஏழு தாதுக்களையும் எழுமை, அதாவது தோல், தசை, எலும்பு, நரம்பு, ரத்தம், நிணம், கொழுப்புன்னு சொல்றாரு, தங்கமா மாத்துற சக்திய தருமா. இத ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே திருவள்ளுவர் சொல்லிட்டாருன்னு பேச்சாளர் சொல்றாரு. இது வள்ளலாரோட தகர வித்தையோட கரெக்டா பொருந்துதுன்னு சுட்டி காட்டுறாரு.
அப்போ உள்ளுக்குள்ள கத்துக்கிற ஒரு விதமான கல்வி நம்ம உடம்பு தாதுக்களையே தங்கமா மாத்தும் சக்தி கொடுக்குங்கிறது பேச்சாளரோட விளக்கம். இதெல்லாம் கேட்கவே ரொம்ப ஆழமா, தத்துவார்த்தமா, ஏன் ஒரு அல்கெமி மாதிரி இருக்கு, பிரமிப்பா இருக்கு. ஆனா இந்த பெரிய இலக்கை அடையறதுக்கு டெய்லி லைஃப்ல நாம ஃபாலோ பண்ற மாதிரி ஏதாவது பிராக்டிக்கல் வழிகளை பேச்சாளர் அந்த சொற்பொழிவுல சொன்னாரா? நீங்க எடுத்த நோட்ஸ்ல இருந்து கொஞ்சம் ஷேர் பண்றீங்களா?
கண்டிப்பா. எவ்ளோ பெரிய தத்துவமா இருந்தாலும் அதை எப்படி அடையறதுங்கிற நடைமுறை வழி முக்கியம் இல்லையா? பேச்சாளர் சில டிப்ஸ் சொல்றாரு. அதுல ஒன்னு, உடல் செல் மாற்றம் பத்தின ஒரு அவேர்னஸ். நம்ம உடம்புல சாதாரண செல்ஸ் கொஞ்ச நாள்ல செத்து போயிடும். மூல செல்ஸ் கொஞ்ச வருஷம் இருக்கும். ஆனா இதை விட உயர்ந்த ஒளி உடம்புக்கு அடிப்படையான சாகாத செல்ஸ் இருக்காம். நம்மளோட கவனம், எண்ணம், பயிற்சி மூலமா சாதாரண செல்ஸ மூல செல்ஸா மாத்தி அப்புறம் ஒளி அறியும் செல்ஸா, ஒளி தேகம் மாத்த முடியுங்கிறது தான் கோல்னு பேச்சாளர் சொல்றாரு.
சரி, சாப்பாட்டு விஷயத்துல ஏதாவது குறிப்பிட்ட வழிமுறைகள் இருக்கா?
இருக்கு. சில இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் இருக்கு. ஒன்னு, தாம்பூலம் போடுறது. வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு சேர்ந்த தாம்பூலத்தை Vallalar ரெக்கமெண்ட் பண்ணதா சொல்றாரு. இது செல் சிதஞ்சு போகாம பாதுகாக்கிற ஒரு முறைங்கிறாரு. அடுத்தது, கொழுப்பு சுத்தமா நீக்குன தேங்காய் பால்.
தேங்காய் பாலா?
ஆமா, அத Vallalar தேவாமிர்தம்னு சொன்னதா சொல்லி தேங்காய் புண்ணாக்கு கூட அந்த தகுதி உடையதுன்னு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் சொல்றாரு. அதாவது சத்து தான் முக்கியம், சக்கை இல்லைங்கிற மாதிரி. தேன் சாப்பிடுறத சொல்றாரு. காரணம், நம்ம உடம்பே ஒரு வகையில காயம், புண்ணு, குறைபாடு உள்ளது. தேன் எப்படி காயத்தை ஆத்துதோ அது மாதிரி இதுவும் உடம்ப சரி பண்ணுங்கிறாரு. அப்புறம் இயற்கையாவே அழுகாத, கெட்டு போகாத பொருட்கள், தேன், கல்கண்டு, பனங்கற்கண்டு, நாட்டு சக்கரை இதெல்லாம் சாப்பிடணும்னு Vallalar சொன்னதா சொல்றாரு.
சித்த மருத்துவத்துல மூலிகைகள் ரொம்ப முக்கியம். அத பத்தி பேச்சாளர் எதுவும் சொன்னாரா?
ஆமா, சொன்னாரு. Vallalar ஒரு பதினெட்டு காயசித்தி மூலிகைய பத்தி பேசியிருக்காராம். ஆனா எல்லாத்தையும் தேடி அலைய வேண்டாம். குறிப்பா அஞ்சு சஞ்சீவி மூலிகை: கரிசாலை, கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசுமுசுக்கை, வல்லாரை, புளியாரை. இந்த அஞ்சு மட்டும் சாப்பிட்டாலே போதும்னு பேச்சாளர் சொல்றாரு. முக்கூட்டு சூரணம்னு இந்த மூலிகை பொடிய டெய்லி சாப்பிடலான்னு சொல்றாரு.
ம்.
இதுல கரிசாலைக்கு ஒரு ஸ்பெஷல் குணம் இருக்காம். நாம சாப்பிடுற இரும்புச்சத்து, தாமரச்சத்து இருக்கிற பஸ்மம் இல்லனா உணவை அது உடம்புக்குள்ளே தங்க பஸ்மமா மாத்துற சக்தி அதுக்குண்டாம்.
அப்படியா? இது அந்த தங்க தத்துவத்தோட நேரடியா கனெக்ட் ஆகுதே.
ஆமா, இதனால ரசவாதம் செய்ய முடியாத சாதாரண ஜனங்க கூட அவங்க உடம்புல தங்கத்தோட அளவு அதிகமாக்கி ஆயுள நீட்டிக்க முடியுங்கிறது வள்ளலாரோட கருணையா இருந்திருக்கலான்னு பேச்சாளர் சொல்றாரு.
வாழ்க்கை முறையில வேற என்ன சேஞ்சஸ் சொன்னாரு?
சில முக்கியமான பாயிண்ட்ஸ்.
தூங்கும்போது இடது பக்கமா ஒரு கழிச்சு படுக்கிறது நல்லதுங்கிறாரு. இது வலது மூக்குல சுவாசம் சூரியக்கலை இயற்கையா ஓட ஹெல்ப் பண்ணுமா. இந்த சூரியக்கலை சுவாசம் உடம்புக்கு தெம்பையும் சூட்டையும் கொடுத்து செல்ஸ பலப்படுத்துங்கிறாரு. ரொம்ப முக்கியமா எப்பவுமே நம்ம கவனத்தை சித்சபையில, அதாவது புருவ மத்திக்கு உள்ள இருக்கிற அந்த ஸ்பிரிச்சுவல் சென்டர்ல வச்சு பழகணும். இதுதான் அகநோக்கு பயிற்சியோட பேஸ்.
ம்.
எல்லாத்தையும் விட முக்கியம் ஜீவ காருண்யம். எல்லா உயிர்கிட்டயும் தயவு, கருணை காட்டுறது. பேச்சாளர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. இதுதான் அந்த உள்ளறைக்குள்ள நுழையறதுக்கு தேவையான சாவி, கீ. மத்த எல்லா பயிற்சியும் செஞ்சாலும் ஜீவகாருண்யம் இல்லைன்னா கதவு திறக்காதாம். நெகட்டிவ் எண்ணங்கள், காமம், கோபம், பேராசை இதெல்லாம் சுத்தமா தவிர்க்கணும். சித்தர்களோட வாசி யோகம் பத்தியும் கொஞ்சம் சொல்றாரு. இது மூக்கு வழியா இல்லாம அண்ணாக்கு பகுதியில காத்த செலுத்தி உள் உறுப்ப சுத்தம் செய்யற ஒரு டெக்னிக். கடைசியா நம்ம உடம்புலயே பத்து விதமான அமுதங்கள் சுரக்குதாம். அதை தூண்டுற முறைகளையும் Vallalar சொல்லியிருக்கிறதா சொல்றாரு.
அப்போ இந்த சொற்பொழிவை வச்சு பார்த்தா Vallalar காட்டினதா பேச்சாளர் சொல்ற பாதைங்கிறது வெறும் ஆன்மீக தேடல் மட்டும் இல்ல. இதுல ஆழமான ஆன்மீகமும் இருக்கு. அதே சமயம் ரொம்ப பிசிக்கலா கிட்டத்தட்ட ஒரு பயோகெமிக்கல் லெவல்ல இளமை, நீண்ட ஆயுள், ஏன் உடம்பையே மாத்துறதுக்கான வழிகளும் இருக்கு. இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு நவீன விஞ்ஞானம் இப்பதான் ஏஜிங் ரகசியம், செல் ரீஜெனரேஷன்னு கொஞ்சம் கொஞ்சமா ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப சரியா சொன்னீங்க. பேச்சாளர் சொற்பொழிவோட மைய கருத்து இதுதான் நினைக்கிறேன். மாற்றம்ங்கிறது வெளியிருந்து வராது, அது உள்ளிருந்து தான் வரணும். அகநோக்கு பார்வை, ஜீவகாருண்யம்ங்கிற அந்த பேசிக் கருணை உணர்வு, சில உணவு பழக்கங்கள், மூச்சு பயிற்சி, வாழ்க்கை முறை மாற்றம், இதெல்லாம் அந்த மாற்றத்துக்கான டூல்ஸ் தான். இதோட கடைசி நோக்கம் நம்ம உடம்பான இந்த பிண்டத்தை பிரபஞ்ச சக்தியான அண்டத்தோட முழுசா இணைச்சு மரணமில்லா பெருவாழ்வுங்கிற நிலையை அடையிறது. பேச்சாளர் வழக்குன மாதிரி Vallalar இதை வெறும் தியரியா சொல்லாம தன் உடம்புலயே செஞ்சு காட்டின ஒரு விஞ்ஞானியா, ஒரு வழிகாட்டியா இருந்திருக்காருங்கிறது தான் அந்த சொற்பொழிவோட சாரம். இது உண்மையிலேயே ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம். கடைசியா நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வி. ரொம்ப உயர்ந்த யோக நிலைக்கு போனவங்க கூட அந்த மோட்சம் இல்லனா பேரொளி நிலைக்கு வாசல்ல நிக்கும்போது உள்ள நுழைய ஜீவகாருண்யம்ங்கிற சாவி கண்டிப்பா வேணும்னு Vallalar சொன்னதா பேச்சாளர் சொன்னார் இல்லையா? சரி, ஆன்மீக உயர்வுக்கு கருணை தேவைங்கிறது ஓரளவுக்கு புரியுது. ஆனா உடம்பு ரீதியான மாற்றம், இளமைக்கு திரும்புறது, நீண்ட ஆயுள் மாதிரி இந்த பிசிக்கலான விஷயங்களுக்கு கூட இந்த கருணை, ஜீவகாருண்யம் எப்படி ஒரு அடிப்படையான தவிர்க்க முடியாத சாவியா இருக்க முடியும்? இதோட உண்மையான ஆழமான அர்த்தம் என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.